அடுத்தவங்க துன்பத்துக்கு ஓடுறீங்க. இன்றைக்கி உங்களோட கஷ்டத்தை பார்க்க யாரும் இல்லை. சொந்த பந்தம் ஜாதி ஜனம் இன்றைக்கி எவ்வளோ பேர் இருந்தாலும் அடுத்தவங்க கையை நம்பி வாழலை. விளங்குதா?
ம்.
மாலை முடிக்கணும், மங்கலியை கட்டணும், வாழ்க்கையில் நன்மை கிடைக்கும், நினைச்சதெல்லாம் சரி வரும். ஆனால் எங்கே போனாலும் சரியான அவசர புத்தி கூட சுருடு மணி எப்படின்னு நிற்பீங்க. அவசர புத்தியும் அடுத்தவங்களோட பேச்சு கேட்க வேணாம். எங்கே போய் நின்றாலும் சீரும் சிறப்பும் செல்வாக்கும் நன்மைகளும் கை சேர்றதுக்கு இருக்குது. ஆனால் கூட்டாளி சொல்கிறது மூணு நாளைக்கு கூட்டாளி, மூணாவது பகையாளி. தன்கிற தின்னு குடிக்க மனுஷன் இருக்கிறாங்க, தனக்கு கொடுத்து ஆதரிக்கிறவங்க குறைவு. விளங்குதா?
ம்.
தாய் தகப்பனால காசு பணம் உதவி இல்லாட்டியும் சரீர உதவி கிடைக்கும். கூட பிறந்தவங்கனால நன்மை கிடைக்கும். விளங்குதா?
ம்.
தொழில் முகச்சில தலை தூக்குவீங்க. ஒரு கடலை கடந்த முன்னேற்றமெல்லாம் இருக்குது தம்பிக்கு. ஆனால் எங்கே பின்னாலும் அவசர புத்தியும் அடுத்தவங்க பேச்சும் கேட்க வேணாம். நம்பின காரியமெல்லாம் சிரித்த முகத்தில் கை கூடி வர்றதுக்கு இருக்குது. விளங்குதா?
ம்.
அஞ்சு வரலையும் பொருத்தி ஒன்று நீட்டுங்க. அம்மாவுக்கு தான் நிறைவேற காரியம் நிறைய இருக்குது. உங்களுக்கு தான் நிறைவேறக்கூடிய காரியம் நிறைய இருக்குது பாருங்க.
ம்.
கை நீட்டுப்பா. என்ன அதை போல தம்பி போட்ட கையிலண்டா குறை சொல்ல முடியாது. பாருங்க என்ன கடவுள் வந்திருக்கு.
இல்லையா?
பிள்ளையார் வந்த நேரம் உன்னோட மனபாரம் மன கஷ்டம் துக்கம் எல்லாம் விலகும். இந்த ஆறாவது மாதத்துக்கு பிறகு நினைச்சதெல்லாம் நடக்கும். விளங்குதா?
ம்.
மனசுக்குள்ள ஒரு மூன்று பூ நினைச்சுக்கோங்க, வெளியே சொல்லாம. வரப்போகுது.
வெளிநாட்டுல இருந்தாலும் கொண்டு வர போகுது.
வஞ்சகம் இல்லை. பிள்ளைகள்னால மனக்கோட்டை கட்டினீங்க, ஒரு மண் கோட்டையா நிற்கிது. நினைச்ச பாதை ஒன்று, பிள்ளைகள் போன பாதை ஒன்று. ஆனால் படாத கஷ்டம் பதினெட்டு பட்டுட்டீங்க. பாருங்க கை ரேகை.
அது தான்.